அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை 12/6/2024 வைகாசி மாதத்தோட சஷ்டி திதி. இன்றைய தினம் வைகாசி சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். முருகப்பெருமான் தோன்றிய இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில் நம்ம நம்ம வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வளர்பிறையில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. நம்ம அந்த வளர்பிறையில் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து செய்யணும்னா நம்ம தேய்பிறையிலையும் வந்து அதை செஞ்சுக்கலாம். ஆனால் முதல் முறையாக ஒன்றத்தை ஆரம்பிக்க போகிறோம், ஒரு பாட்டை படிக்க போகிறோம், இல்லை ஒரு பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வளர்பிறையில் செய்வது தான் வந்து ரொம்ப நல்லது. அந்த வகையில் இன்றைக்கி முருகரை வேண்டி நாம் வந்து ஒரே ஒரு பொருளை முருகன் காலடியில் வைத்து வேண்டிக்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொம்பு மஞ்சள் தாங்க. இந்த விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீட் நீட்டாக இருக்கும் அந்த மஞ்சள். இரண்டு விதமான மஞ்சள் இருக்குது. குண்டு மஞ்சள் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி நீட்டு வடிவத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் இருக்குது. நம்ம வழிபாட்டுக்கு தேவையானது இந்த நீட் நீட்டாக குச்சி குச்சியாக இருக்குது இல்லையா, இந்த மஞ்சள் தான் நமக்கு வேண்டும். இது வந்து ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஒரே ஒரு விரலி மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் அது நல்ல நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. பூச்சி அரிச்சதெல்லாம் நமக்கு வேண்டாம். அதில் இன்று இரவு 12 மணிக்குள்ளார ஒரே ஒரு மஞ்சளை எடுத்து உங்களுடைய வலது கையில் வச்சு வேண்டிக்கோங்க. இந்த மஞ்சள் அப்படிங்கிறது நமக்கு என்னென்னலாம் நல்லது நடக்கணுமோ, மங்கள காரியங்கள் என்னெல்லாம் நடக்கணுமோ, நம்மளை வந்து தீய சக்திகள்லேருந்து பாதுகாப்புறது அப்படின்னு நம்ம அதனுடைய குணநலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு அச்சதை தயாரிப்பதிலிருந்து, மஞ்சள் குங்குமம் வைப்பதிலிருந்து, மங்களத்தின் அடையாளமாகவும், ஒரு ஆலங்கரைச்சி சுற்றுறோம், ஒரு புதுசாக கல்யாணமான தம்பதிகளுக்கு ஆலங்கரைக்கிறோம், ஏதோ ஒரு நல்லது நடந்தால் நம்ம அவங்களுக்கு ஆலங்கரைச்சி திருஷ்டி எடுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கெட்ட சக்திகள்லேருந்து நம்மை காப்பாற்றும், மங்களங்களை, தடைப்பட்ட மங்கள காரியங்களை நம்ம வீட்டில் நடத்துவதற்கு இது உதவி செய்யும். மங்கள காரியங்கள்னா திருமணம், வளைகாப்பு மட்டும் கிடையாதுங்க. நல்ல வேலை கிடைப்பது, பசங்க நல்லா படிப்பது, நினைத்த காலேஜில் சீட்டு கிடைப்பது, அதை மாதிரி நல்ல மார்க் எடுப்பது, பரீட்சைகளில் நல்ல மார்க் எடுப்பது, பசங்க பெற்றோரோட சொல் பேச்சு கேட்பது, இது எல்லாமே இந்த காலத்தில் மங்கள காரியங்களாக தான் கருதப்படுது. அதனால் ஒரே ஒரு மஞ்சளை எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது என்னவாக இருந்தாலும் சரி, அதை வந்து முருக கடவுள்கிட்ட நல்ல மனதார வேண்டிக்கோங்க. இந்த வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் இந்த வழிபாடு செய்யும்போது அவசியம் நீங்கள் 2 நெய் தீபங்களோ அல்லது வெற்றிலை தீபங்களோ ஏதாவது முருகருக்கு பிடித்தமான ஒரு தீபம் வந்து நிச்சயமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி ஒன்றுமே இல்லைன்னா கூட நீங்கள் சுக்கு தீபம் அப்படிங்கிறத ஏற்றி வச்சுட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு அதில் சுக்கு பொடியை போட்டு நீங்கள் அந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விரலி மஞ்சள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ செஞ்சுட்டு நீங்கள் முருகர்கிட்ட அதை வச்சிடுங்க. இல்லை ஒரு பாக்ஸில், ஏதாவது ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வைங்க. எவர் சில்வர் பாக்ஸ் மட்டும் வேண்டாம், இங்கே பிளாஸ்டிக்கில் கூட போட்டு வைக்கலாம். ஏன்னா இது வந்து எந்த எந்த பாதிப்பும் அடையாது. கண்ணாடி பாட்டிலோ அல்லது பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு வச்சிடுங்க. தொடர்ந்து 6 வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. இதை செய்யும் பொழுதே உங்களுக்கு உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த மாதம் வளர்பிறை சஷ்டியில் ஒரு மஞ்சள் எடுத்து இதை மாதிரி வேண்டிக்கிட்டு அந்த டப்பாவில் போட்டு வைங்க. அந்த மஞ்சளோட எண்ணிக்கை கூட கூட நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கிட்டு சுப நிகழ்ச்சிகள், அதாவது சுபம், மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக 6 மாதங்களில் எப்போ நீங்கள் 6 மஞ்சள் அதில் வச்சு முடிக்கிறீங்களோ, இப்போ நடுவில் ஒரு மாதம் என்னால் செய்ய முடியல, ஊருக்கு போயிட்டேன், மாதவிடாய் இல்லை நெருங்கிய உறவுக்காரங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து வர மாதத்தில் வர அந்த வளர்பிறை சஷ்டியில் ஒரு மஞ்சள் வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த பாக்ஸில் 6 மஞ்சள் சேருவதற்குள்ளர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு சுபமான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு முருகக் கடவுள் தந்தருள்வார். இது வந்து மறுக்க முடியாத உண்மைங்க. ஏன்னா மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய சக்தி அவ்வளவு. அதை விட இந்த மஞ்சளை வைத்து நம்ம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது எந்தவித தடைகள் இருந்தாலும் முருகனுடைய வேல் வந்து அதை நிச்சயமாக சரி செஞ்சிடும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பண்ண முடியுதோ அவங்க வந்து இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். ஏன்னா வைகாசி சஷ்டி அப்படிங்கிறது மற்ற சஷ்டியை விட ரொம்ப சிறப்பான நாள். அதனால் இன்னைக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. நடுவில் வந்து ஏதாவது பூச்சரிச்ச மாதிரி இருக்குது, நம்ம வச்ச மஞ்சள் பூச்சரிச்ச மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு வேற மஞ்சள் தான் வைக்கலாம். இந்த 6 மஞ்சள் சேர்ந்ததுக்கப்புறம் இதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல கட்டி வச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.